கோவில்பட்டியில் அகில இந்திய ஹாக்கி போட்டியின் இறுதி ஆட்டத்தில் போபால் மற்றும் புவனேஸ்வரம் அணிகள் மோதின. இதில் 3-1 என்ற கோல் கணக்கில் போபால் அணி வெற்றி பெற்று மகுடம் சூடியது. மதுரை வானூர்தி நிலையத்தில் ஊர்திகளை நிறுத்துவதற்கு வடமாநில ஊழியர்கள் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கட்டாய வசூலில் ஈடுபடும் அவர்களிடம் ஓட்டுநர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கும்பகோணம் அருகே ஆடுதுறையில் பேரூராட்சி மற்றும் பொதுமக்களின் பங்களிப்புடன் 1 கோடி ரூபாய் செலவில் முன்னாள் அமைச்சர் கோ.சி. மணி நினைவு மணிமண்டபம் கட்டப்பட்டு வருகிறது. இதற்கான மேல்தள கட்டுமான பணிகள் நேற்று தொடங்கின. இதையொட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் மா.க. ஸ்டாலின் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். சேலம் மாவட்டம் சேர்வராயன் மலையடிவாரத்தில் உள்ள டேனிஷ்பேட்டை பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து 20 இடங்களில் ஒளிப்பதிவு கருவிகளை பொருத்தி வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். மதுரையில் 5 முதல் 15 வயதுக்குட்பட்ட சிறுவர் சிறுமியருக்கான சிலம்ப போட்டி நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் இருந்து 800க்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றனர். 6 சுற்றுகளாக நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
வந்து மூணாவது தடவை நடத்துறோம். பல வருடங்களுக்கு முன்னாடி நம்ம தொடர்ந்து நடத்தினோம். இடையில கொஞ்ச காலம் விட்டு போச்சு. இந்த குழந்தைகள் மத்தியில் இந்த விளையாட்டு ரொம்ப பிரபலமா இருக்கிறதுனால இன்றைக்கு உள்ள தலைமுறைக்கும் எங்க தாத்தா அவங்களை பத்தி தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த விழாவை நான் கடந்த 3 வருடங்களா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் பலா திருவிழா நடைபெற்றது. பலாவின் பல்வேறு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இதில் விற்பனை செய்யப்பட்டன. அதிக எடை மற்றும் சுவை உடைய பலா பழங்களை கொண்டு வந்த விவசாயிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்தை அடுத்து சதுரங்கப்பட்டினம் காவல் நிலையம் அருகே உள்ள பனைமரங்கள் திடீரென தீப்பற்றி எரிந்தன. இதில் 200க்கும் மேற்பட்ட பனைமரங்கள் எரிந்து நாசமடைந்தன. மேலும் காவல் நிலையம் அருகே நிறுத்தப்பட்டிருந்த 5 இருசக்கர ஊர்திகளும் எரிந்து சேதமடைந்தன. அரியலூர் அருகே ஊர்தி தணிக்கையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் அந்த வழியாக வந்த மணிகண்டன் என்ற இளைஞரின் ஊர்தியை நிறுத்தி ஆய்வு செய்தனர். எந்த ஆவணமும் இல்லாத அந்த ஊர்தியை அவர்கள் பறிமுதல் செய்ததால் ஆத்திரமடைந்த மணிகண்டன் பெட்ரோலை ஊற்றி தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு நிலவியது. திண்டுக்கல் மாவட்டத்தில் பல கோடி ரூபாய் பந்தய தொகையுடன் சேவல் சண்டை நடைபெற்று வருகிறது. காவல்துறையின் மறைமுக ஆசியுடன் இந்த சட்டவிரோத செயல் அரங்கேறுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையை அடுத்த பாச்சல் மேம்பாலத்தில் பங்கு தானி மீது மகிழுந்து மோதி விபத்துக்குள்ளானது. இதில் மேம்பாலத்தில் இருந்து கீழே விழுந்த மூதாட்டி ஒருவர் பலியானார்.